விவசாயிகள் எங்களுடைய கடவுள். விவசாயிகள் சோறு போடுகின்ற எங்களுடைய கடவுள். விவசாயிகளையும் காப்பாற்றப்பட வேண்டும், விவசாய மண்ணையும் காப்பாற்றப்பட வேண்டும். அதனாலதான் எங்க விவசாய நிலம் இந்த அரசாங்கம் திட்டமிட்டு பிடுங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அங்கே முதல் முதலில் போய் அங்கே சென்று குரல் கொடுப்பது மட்டும் கிடையாது, போராடி கொண்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கிறது. அது திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா பகுதி இருந்தாலும் சரி, சிப்காட்னு சொல்லி அங்கே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற பகுதி அது. அங்கே 3200 500 ஏக்கர் முப்போகம் விளைகின்ற பொன்னான மண். ஏன் கடலூர் மாவட்டத்தில் NLC நிறுவனம், ஒரு மோசமான ஒரு நிறுவனம், மோசடி நிறுவனம், 60,000 ஏக்கர் இதே போன்று முப்போகம் விளைகின்ற மண், 60,000 ஏக்கர் மண்ணை அழிச்சிட்டாங்க. இன்னும் 1 லட்சம் ஏக்கர் அழிக்கிறது திட்டமிட்டு இருக்கிறான், துடிச்சிட்டு இருக்கிறான். நான் போய் தனியால அங்க போய் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன், தடுத்து நிறுத்தி இருக்கிறேன்.
அது அவங்க சொல்றாங்கண்ணா நம்மகிட்டயே.
அதனால இதெல்லாம் நிச்சயமா தைரியமா இருங்க. ஏன்னா இங்கெல்லாம் நீ பேசுறப்ப பார்த்தா அங்க உள்ள நான் நம்மளுடைய தாய்மார்கள்லாம் பேசுறப்போ நான் எங்க போவேன், என் கட்டை இந்த மண்ணை விட்டு போகாது. ஏன்னா இது உங்களுடைய மண், உங்களுடைய மண்ணு மட்டும் இல்ல, இது உங்களுடைய அடையாளம். இது உங்களுடைய அடையாளம். இப்ப என்னுடைய அடையாளம் எந்த ஊருன்னா நான் கீழ் சிவரின்னு சொல்லுவேன். எங்க தாத்தா, எங்க பாட்டா பூட்டா, எங்க வாழ்ந்த மண் கீழ் சிவரி. அங்கதான் என் கோயில் இருக்குது, என் குலதெய்வம் இருக்குது, அங்கதான் நான் தீ மிதிப்பேன், என் கிணறு இருக்குது, எங்க குடும்பத்துல சுடுகாடு அங்கெல்லாம் அதான் அப்படிதான். அதே அடையாளம். இது உங்களுடைய அடையாளம். உங்க அடையாளத்தை விட்டு நீங்க எங்க போக போறீங்க? எங்க போவீங்க? சொன்னாங்கல்ல, எங்களுக்கு என்ன பேக மாட்டிக்கிட்டு நாங்க ஆத்துல இண்டஸ்ட்ரியில போய் ஃபேக்டரியில போய் வேலை செய்ய முடியுமா? முடியாது.